ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு 10 நாட்களுக்கான தினப்பலன் கன்னி லக்னத்திற்கு ஜூன் 12 முதல் ஜூன் 21 வரை உள்ள நாட்களுக்கு. முதல் நாளான ஜூன் 12 வியாழக்கிழமை மூலம் நட்சத்திரம் நம்முடைய லக்னத்திற்கு 4ஆம் இடமான தனுசு ராசியில் சந்திரன் கேது நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். கேது நமக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். கேது சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கி 4ஆம் இடம் 12ஆம் இடம் வேலை செய்யுது. இந்த 4ஆம் இடம்ங்கிறது என்னென்னா உற்பத்தி சார்ந்த தொழில்கள், நம்ம உடம்பில் ஒரு உற்பத்தி சார்ந்த உறுப்புகள் இருக்குது இல்லையா, அதனுடைய பயன்பாடுகள். அப்புறம் 12ஆம் இடம்ங்கிறது என்ன, லக்னத்துக்கு 12ஆம் இடம் அப்படின்னாலே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸுன்னு அர்த்தம். நல்லா தூங்கலைன்னாலும் 12ஆம் இடம், அது ரொம்ப போயிட்டு பிரயாணம் பண்ணிவிட்டு அலைச்சல் பண்ணிட்டு வந்தாலும் 12ஆம் இடம். இப்படியெல்லாம் ஒரு சில நிகழ்வுகள் நமக்கு இன்வால்வ் ஆகும். பட் இருந்தாலும் கூட இந்த உபநட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாய் காட்டுறதுனால இந்த செவ்வாய் வந்து நமக்கு நம்மளுடைய லக்னத்திற்கு 12ஆம் இடத்துலையே இருக்கிறாருங்கிறதுனால மூலதனம் சார்ந்து தொழில் சார்ந்து ஏதோ ஒரு நன்மைகள் நடக்கும், விருத்தி நடக்கும், டெவலப்மெண்ட் நடக்கும். ஆனால் ஹெல்த்தை பார்த்துக்கணும். மெயினாக ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கணும். கோபதாபங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஜூன் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பூராடம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து 8ஆம் வீட்டில் கேதுனுடைய நட்சத்திரத்துலேயும் புதனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்காங்க. அப்போ இந்த 8ஆம் இடம் அப்படின்னாலே எதிர்பாராததுன்னு அர்த்தம், திடீர்னு நடக்கக்கூடிய நிகழ்வுகள்னு அர்த்தம். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சுக்கிரன் ரீதியாக வருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் நம்ம கலை திறமைகள், இப்போ ஒரு வாகனம், சொகுசு வாகனம், கலை சார்ந்த ஈடுபாடுகள், இப்போ ஒரு பியூட்டி பார்லரு, ஃபேன்சி கடை, ஆபரணங்கள், இதெல்லாம் கூட சுக்கிரனுடைய ஆதிக்கம்தான். இன்டீரியர் டெக்கரேஷன், ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும். ஒரு ஃபர்னிச்சரை ரெடி பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா இந்த கேது வந்து 12ல் இருக்கிறதுனால இது அது சம்மந்தப்பட்ட செலவுகளை கொஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும். ஜூன் 14ஆம் தேதி சனிக்கிழமை உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். நம்முடைய 5ஆம் இடமான மகர ராசியில் சந்திரன் போகிறாரு. சூரியன் வந்து நமக்கு 9ஆம் வீட்டில் ரிஷபராசியில் இருக்கார். செவ்வாயினுடைய நட்சத்திரத்துலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்துலையும் இருக்கார். அதனால் இன்றைக்கி பெண் பார்க்கும் படலம் நல்லாயிருக்கும்.
ஒப்பந்தம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். பார்ட்னர்ஷிப்ஸு டீலிங் மற்றும் கணவன் மனைவி உறவு பலப்படுறது எல்லாமே நல்லாயிருக்கும். செவ்வாயும் நமக்கு என்னதான் 12ல் இருந்தாலும் கூட இந்த செவ்வாய் வந்து நமக்கு ஒரு மைனஸில் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல இருக்கார். அதனால் உபநட்சத்திரம் சனி வந்து சூரியனுடைய இருக்கிற இடத்துல இருந்து லாபஸ்தானத்தில் இருக்காங்க. அப்போ இது வந்து தர்மத்துக்கு நல்லது, உறவுகளுக்கு நல்லது, மன திருப்திக்கு நல்லது. இந்த 12ல் இருக்கிற செவ்வாய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கொஞ்சம் நமக்கு ஹெல்த் இஷ்யூஸு கொடுக்கலாம், சந்தேக மனப்பான்மைகள், தேவையில்லாத ஒரு டிஸ்டர்பன்ஸ், நம்மளை நாமளே வருத்திக்கிறது, அதை மட்டும் கம்மி பண்ணிக்கணும். ஜூன் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் அஸ்தம், 5ஆம் இடத்துல திருவோணம், 9ஆம் இடத்துல ரோகிணி. இப்படி 1 5 9 என்கின்ற ஒரு கான்செப்டை வச்சிருக்கிற சந்திரனுடைய நட்சத்திரம். நிகழ்வுகள் வந்து இன்பத்தை நோக்கி இருக்கும். இன்றைய நிகழ்வுகள் என்ஜாய்மெண்ட், ரெக்ரியேஷன் மற்றும் குதூகலமாக இருக்கிறது. குழந்தைகள் நலம், உறவுகள் சார்ந்த நன்மைகள் இவற்றுக்கெல்லாம் நல்லா இருக்கு. ஜூன் 16ஆம் தேதி திங்கட்கிழமை அவிட்ட நட்சத்திரம். 2 பாத மகர ராசியிலையும் 2 பாத கும்பராசியிலையும் இருக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாயினுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாயானது நம்மளுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கார், சிம்ம ராசியில் கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால 8க்கு அதிபதி, 3 8க்கு அதிபதி. அதனால் 12ஆம் வீட்டில் இருக்கிறதுங்கிறது வந்து தொழிலுக்கு பிரச்சனை இல்லை, நல்லது தான், வேலைக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் 12ஆம் இடம் அப்படிங்கிறதுனால மறுபடியும் ஹெல்த்தை பார்த்துக்கணும், அதே மாதிரி உறவுகளை பார்த்துக்கணும். 12ல் செவ்வாய் கேது இந்த காம்பினேஷன் அப்படின்னு எடுக்கும்போது ஏதாவது ஒரு பிரயாணங்களில் அலைச்சல் படுறது, பாடி ஹீட் ஆகிறது, உறவின் வகையில் இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளாகட்டும் அல்லது எந்த விதமான உறவுகளாக இருந்தாலும் தேவையில்லாமல் ஒருத்தருக்கொருத்தர் பகையை வளர்த்துக்கிறது, கலகம் குழப்பத்தை வளர்த்துக்கிறது அவாய்டு பண்ணிக்கணும். ஜூன் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சதயம் நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். நமக்கு 6ஆம் இடமான கும்பராசியில் சந்திரன் போகிறார், ராகு மாதிரி செயல்படுறார். இப்போ ராகு அதே இடத்துல இருக்கார் கும்பராசியில். குருவனுடைய நட்சத்திரத்துலேயும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கிறனால இன்னைக்கு 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் வேலை செய்து குரு வந்து நமக்கு 10ஆம் இடத்துல இருக்குது. அதனால் தொழில் செய்கிறவங்களுக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லது நடக்கும். பட் யாருக்கெல்லாம் ராகு 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக இருக்குதோ அவங்க இன்றைக்கி கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஆல்ரெடி கடன் பிரச்சனை போயிட்டுருக்கு. கடன் கொடுத்த வகையில் டார்ச்சர் பண்ணுறாங்க, அதுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு, டென்ஷனாக இருக்குது. அல்லது ஏதோ ஒரு வழக்குகள் போயிட்டுருக்கு, அது சம்மந்தப்பட்ட டென்ஷன் இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கி வந்து நிகழ்வுகள் வந்து நமக்கு கொஞ்சம் பாதிக்கும். அதனால் இன்றைக்கி அதில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். பட் ரொட்டீன் ஒர்க்கு செய்கிறவங்களுக்கு வேலைக்கு நல்லாயிருக்கும், ஒர்க்லோடு அதிகமாகவும் இருக்கும். உறவுகளுக்கு அவ்வளோ திருப்தி படாது. வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு புது சுப காரியங்களை இன்றைக்கி தவிர்த்துடணும். ஜூன் 18ஆம் தேதி புதன்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். குரு நமக்கு 10ஆம் வீட்டில் ராகுவை போல செயல்படுகிறார். ராகு 6ஆம் வீட்டில் குருவை போல செயல்படுகிறார். இந்த 6-10 காம்பினேஷன் வேலைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி இருக்கிறதுனால இன்றைக்கி தொழில் செய்கிறவங்களுக்காகட்டும் வேலை பார்க்குறவங்களாகட்டும் பண வரவுக்கு சாதகமான நாளாக இருக்கும். மற்றபடி ஜூன் 19 வியாழக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம், 7ஆம் வீட்டில் மீனராசியில் சந்திரன் சனியினுடைய சாரம், சனியினுடைய பலன் தர்றார். சனி சொந்த நட்சத்திரத்திலே சனியிலேயே இருக்கார், உத்திரட்டாதியிலேயே. சனி சந்திரன் சேர்க்கை பலனையும் தருவதோடு சனியினுடைய உபநட்சத்திரம் புதனாகவும் இருக்கின்ற காரணத்தினால் புதன் வந்து நமக்கு 10ஆம் இடத்துல பலம் பெற்றிருக்கிற காரணத்தினால இன்றைக்கும் வந்து தொழில் நல்லாயிருக்கும், பணவரவு நல்லாயிருக்கும், வேலையில் அங்கீகாரம் இருக்கும், சிறப்பான நாள். ஜூன் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதன் 10ஆம் வீட்டில் குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு 6ஆம் வீட்டில் குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இதெல்லாம் ஒரு காம்பினேஷன். 6-10 இன்றைக்கும் நல்லா வேலை செய்யும். அதனால் உறவுகளுக்கு இன்றைக்கும் நல்லா இல்லை, ஆனால் தொழிலுக்கும் பணவருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஜூன் 21ஆம் தேதி சனிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம், சந்திரன் 8ல் போகிறாரு. உண்மையிலேயே சந்திராஷ்டமம் இதுதான். லக்னத்துக்கு 8ல் சந்திரன் போகிறது தான். இந்த கேதுவானவர் சூரியனைப் போலவும் சந்திரனைப் போலவும் செயல்படுகிறார். அதனால் இன்றைக்கும் நமக்கு வேலைக்கு நல்லா இருக்குது, அலைச்சல் இருக்கும். 8-12 வேலை செய்கிறதுனால அலைச்சல் இருக்கும். புது பிரயாணங்களை அவாய்டு பண்ணிக்கோங்க, புது காரியங்களை தவிர்த்துக்கோங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை நம்மளுடைய பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சு பயனடையுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.